வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நில ஜன்னல் வைக்கும்போது, அடுத்து கிரில்லு கேட்டு வைக்கும்போது நம்ம வந்து அதை ஃபில் பண்ணுவோம். அந்த கிளாம்பு எல்லாம் எடுத்து கா அதாவது செங்கப்பொடி வச்சு அடைக்கிறவங்களும் இருக்காங்க, ஒரு சிலர் காங்கிரீட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இதை மேக்ஸிமம் என்ன செய்யணும் அப்படின்னா காங்கிரீட் போடுவது தான் பெஸ்ட்டு. இந்த கிரில்லாம் நிப்பாட்டும் போது பார்த்திங்கன்னா செங்கப்பொடியில் வந்து நிற்காது. நீங்கள் எவ்வளோ தான் சிமெண்ட் போட்டாலும் செங்கப்பொடியில் நிற்காது. காங்கிரீட் போட்டிங்கன்னா கொஞ்சம் போல் காங்கிரீட் விழுந்தாலும் அது அப்படியே நின்றும். அதே போல் நில ஜன்னல் வைக்கும்போதும் அந்த கிளாம்பு, நம்ம கிளாம்பு வைப்போம். நிலையில் வந்து நாலு கிளாம்பு வைப்போம், ஜன்னலில் ரெண்டு கிளாம்பு வைப்போம். அதே போல் தலைவாசல் கேட்டு, படிக்கு உள்ளது கிரில்லு, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கிளாம்பு எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து காங்கிரீட்டை போட்டுட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். அதுதான் வந்து பிடிமானமே. இப்போ நிலைக்கு பிடிமானம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசியில் தான் நிலை வைக்கிறோம். நம்ம வச்சு கட்டுறதா இருந்தாலும் சரி, கடைசியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு பிடிமானம் கிரிப் வந்து அந்த கிளாம்பு தான். அப்போ அந்த கிளாம்பு வந்து சரிப்பட வந்து நம்ம செட் பண்ண வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதுக்கு வந்து நீங்கள் காங்கிரீட்டு போட்டுருங்க. கிளாம்பு வர இடத்துல மட்டும் கொஞ்சம் போல் காங்கிரீட்டை போட்டுருங்க. அதே போல் தான் நிலம் வைக்கும்போதும் ஜன்னல் வைக்கும்போதும் கேட்டு வைக்கும்போதும். அதுக்கடுத்தாப்புல முக்கியமாக தொட்டி, சம்பு தொட்டி பார்த்தீங்களா? சம்பு தொட்டியில் வந்து நம்ம இறங்குறதுக்கு வந்து இறங்குறதுக்கு கால் மிதி அல்லது ஸ்டெப்பு வைப்போம். அந்த இடத்துலையுமே வந்து நம்ம காங்கிரீட் போடுவது நல்லது. செங்கப்பொடி வச்சு நீங்கள் சிமெண்ட் எவ்வளோ போட்டாலும் அந்த காங்கிரீட் கிரிப் இருக்காது. அதனால் கொஞ்சம் போல் காங்கிரீட்டை க ஒரு தட்டில் பரட்டி போட்டு கிரிப் பண்ணிடுங்க. Okay, thank you.